Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. Weekly reading பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான presictions பைல் 3 ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ நம்பர் 1 2 3 அது எடுத்துக்கோங்க. Pile 1, pile 2, pile 3, ஓகேங்களா? ஸோ நான் let us start reading. Start with pile 1. Hi pile 1, யாரெல்லாம் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ பைல் 1, இதோ உங்களுக்கான மெசேஜஸ். இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே ஓகே, வா, ஒரு சிலருக்கு வந்து ஃபேமிலியில் உள்ள பெரியவங்க மூலமாக வந்து ஒரு நம்பிக்கை கிடைக்கும்னு சொல்லலாம், சரிங்களா? அம்மா அப்பா நீங்கள் மீட் பண்ணலாம். சில பேர் ஃபேமிலி கெட் டுகெதர் இருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் நியூ பிகினிங் தெரியுது. ஓகே, சில பேருக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகும் அப்படின்றது தெரியுது. New life, new job opportunity and ஒரு நியூ பொசிஷன், ப்ரமோஷன், இது எல்லாமே இந்த வாரம் பார்க்க முடியுது. நீங்கள் பொறுமையாக இருந்ததுக்கான பலன் வந்து கிடைக்க போகுது. நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்கீங்க, பட் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ உங்களுடைய இன்ட்யூஷன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். பட் எனிஹோ உங்களுடைய இன்ட்யூஷனை வந்து நீங்கள் நம்புங்க, ரைட்டுங்களா? ஸோ நம்பும்போது உங்களுக்கான ஒரு அந்த பொறுமைக்கான பலன் வந்து கண்டிப்பாக இருக்க போகுது. அதனால் நீங்கள் எந்த ஒரு டெசிஷனும் அவசரப்பட்டு எடுக்க தேவையில்லை. ஓகே, நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தது இது வரைக்கும் நமக்கு அமையவே இல்லை ஸோ அப்படின்ற ஒரு எண்ணம் தேவையில்லை. அவசரப்பட வேண்டாம். ஸோ உங்களுக்கான ரிசல்ட் வந்து வந்துட்டே இருக்குது. ஃபைன், ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய இன்ட்யூஷனை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அண்டு சில ஏமாற்றங்கள் இதுவரை நடந்திருந்திருக்கலாம். அதை வந்து அப்படி ஹீலிங் அலோவ் பண்ணுங்கள், ஓகேவா? That's okay அப்படின்னு அதை ஏற்றுக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து வெளியே வந்துட முடியும். ஸோ புதுசாக படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான வாய்ப்பும் இருக்குது.
சில பேர் tarot ரீடிங் புதுசாக வந்து கற்றுக்கலாம். அண்டு உங்கள் ஹெல்த்துக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் மாதுளம்பழம்லாம் சாப்பிடலாம். அண்டு இன்னும் கொஞ்சம் உங்களுடைய ஹெல்த்துக்கு வந்து உங்கள் இன்ட்யூஷனே உங்களுக்கு சொல்லும், இது பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படின்னு. அதை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, ஓகேவா, நம்பிக்கையோட. ஸோ உங்களோட சில பேருக்கு ஃபேமிலி சுச்சுவேஷன் பேலன்ஸ் ஆக போகுது. ஒரு பேலன்ஸ்டே இல்லாமல் வந்து போயிட்டு இருக்குது அப்படின்னா அது வந்து கூடிய விரைவில் வந்து பேலன்ஸ்ட் ஆகும். ஓகே, ஸோ ஒரு நம்பிக்கையும் வேணும், பயம் வேண்டாம் அப்படின்றத நீங்கள் மனசில் எடுத்துக்கிறது நல்லது இந்த வாரம். அது மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். அண்டு ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அவங்களுடைய அட்வைஸ் படி நடந்துக்கிறது நல்லது. அவங்கள விட்டு விலகி போகணும் அப்படின்ற நினைக்கவும் வேண்டாம். எப்படினாலும் போகிற வேகத்தில் திரும்பி வந்துடுவீங்க அப்படின்றது தான் பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ உங்களுக்கான அட்வைஸும் வந்து கிடைக்கும், ரைட்? ஸோ அதுபடி நீங்கள் ஆக்ஷன் எடுங்க, அது நல்ல ஒரு சக்ஸஸை வந்து உங்களுக்கு தரும். ஸோ வேறு என்ன பார்க்கலாம் ஆரக்கிள்ஸில்? Close friend, pleasure with close friend. நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ்டாக இருக்க ஃப்ரெண்டை நீங்கள் மீட் பண்ணலாம். அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ ரொம்ப ஃப்ரீ மைண்டடாக, ஃப்ரீ ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ எல்லா தடைகள் கஷ்டங்கள்லேருந்து ஜெயிச்சு வர போகிறீங்க இந்த வாரம். ஸோ புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது, சக்ஸஸ் இருக்குது, நியூ ஜாப் இருக்குது. புதுசாக ஜாப் இல்லாதவங்களுக்கு ஜாப் கிடைக்கும். Okay, victory in some vendor பாருங்கள், ரெண்டு தடவை கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் உங்களுக்கான சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்குது. ஓகேவா? ஸோ பிப்ரவரி மாதம் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் வந்து ஒரு ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகே, அதனால் அவசரப்பட வேண்டாம். நீங்கள் போட வேண்டிய எஃபர்ட்டை வந்து போட்டுருங்க, காத்துட்டு இருங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்கே தெரியுது. அண்டு ஃபேமிலியோடு வந்து நீங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் சில பேர். ஓகே, ஸ்பெண்ட் பண்ணணும், அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இங்கே தெரியுது. ஸோ குழந்தைகளை வந்து கவனிச்சுக்கோங்க. அவங்கள வந்து எந்த விஷயத்துலையும் ஒரு அவசரப்படுற தன்மை இருக்கலாம், அதை கொஞ்சம் நீங்கள் தான் வந்து பார்த்து மெயின்டைன் பண்ணணும். ஓகேவா?
ஸோ சில பேருக்கு வந்து ஸ்பிரிச்சுவலாக வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஓகே, ஆல்ரெடி உங்களுக்கு வந்து அந்த இன்ட்யூஷன் பவர் ஜாஸ்தி இருக்குது. அது இன்னும் உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் வே இன்னும் உங்களுக்கு வழிகாட்டப்படும் அப்படின்றதும் தெரியுது. ஓகே, அண்டு குழந்தை வேணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. Okay, pile 1, thank you for வாட்சிங். I will meet you next video. Take care, bye. அடுத்ததாக நம்பர் 2 நினச்சவங்க. ஸோ உங்களுக்கான இந்த வார rasipalan, இந்த வார presictions எப்படி இருக்குது? வா, ஃபஸ்ட் எடுத்தோன்னே wheel of fortune, six of cups, success தான். Very nice. So உங்களுக்கு வந்து இதுவரைக்கும் தடங்களாக இருந்த விஷயங்கள் எல்லாமே விலகி ஒரு நியூ பிகினிங் வந்து இருக்க போகுது. ஓகே, சில பேருக்கு வந்து வேலை பார்க்குற இடத்துல கூட வேலை பார்க்குறவங்களால பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். அது மூலமாக உங்கள் ஜாபில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்குது அப்படின்னா அது எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. ஸோ தேர்ட் பார்ட்டிஸ்னால மணி ப்ராப்ளம் ஏற்பட்டிருந்தாலோ எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சி பயந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு கண்டிப்பான முறையில் சக்ஸஸ் இருக்குது. ஓகே, அண்ட் உங்களை நீங்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. At the same time somewhat உங்கள் மணி வந்து கொஞ்சம் நீங்கள் கவனம் எடுத்துக்கோங்க. மூணாவது மனுஷங்களை நம்பி நீங்கள் எந்த ஒரு உங்களுடைய மணியை வந்து ஒப்படைக்க வேண்டாம். ஓகேவா? அதை நீங்கள் பாதுகாக்கணும், கொஞ்சம் அதில் கவனம் தேவை. அண்டு ரொம்பவே வந்துட்டு ஒரு லக் இருக்குதுன்னு சொல்லலாம். லக் இருக்குது, சக்ஸஸ் இருக்குது. அண்ட் நீங்கள் யாரையோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்கள மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அவங்க மேபி ரொம்ப காலங்களுக்கு முன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு விருப்பமான ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய பர்சனாக இருக்கலாம். சம்வாட். ஓகே, ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக உங்களுக்கு சில பேருக்கு கிஃப்ட்டு வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அண்ட் ஒரு சில பேர் வந்துட்டு பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, அதை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போவீங்க. ஆல்ரெடி பிஸ்னஸில் இருக்கிறீங்க அப்படின்னா அது வந்து மேபி உங்களுடைய ஒரு பழைய நண்பர் மூலமாக உங்களுக்கான அதில் ஒரு ஆலோசனை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஒன்று நீங்கள் அவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கலாம், இல்லை அவங்க உங்களுக்கு ஆலோசனை தரலாம். அது மூலமாக வந்து உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் முடிஞ்சு ஒரு நல்ல திருப்பம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு நியூ பிகினிங்கும் தெரியுது அண்டு சக்ஸஸும் தெரியுது. சில பேர் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கான சான்ஸும் இருக்குது. ஓகே, அண்டு அதான் தேர்ட் பார்ட்டி ரிலேட்டடாக உங்களுடைய சக்ஸஸ் தடைப்பட்டுகிட்டே இருந்தது அப்படின்னா அது எல்லாமே மாறப்போகுது. எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து கம்ப்ளீட் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு மாற்றம் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஏற்பட போகுது. ஓகே, சக்ஸஸாகவும் இருக்க போகுது. பைல் 2. ஸோ உங்களுடைய சீக்ரெட்ஸை பற்றி யாராவது வந்து காசிப் பண்ணலாம். அதனால் எந்த ஒரு சீக்ரெட்ஸும் நீங்கள் வெளியே சொல்ல வேண்டாம். So keep it with you, right? சீக்ரெட்ஸை வந்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. அதை யார்கிட்டேயும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணவே வேண்டாம். You are on the road to success. கண்டிப்பாக சக்ஸஸ் நிறைய பார்க்குறோம். ஸோ எதை நோக்கி பயணம் மேற்கொள்கிறீங்களோ அதில் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது. ஓகே, சில பேர் வந்து உங்களுக்கு ட்ரபிள்ஸ் தரலாம், ரைட்? அதான் இங்கே தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் இருக்குல்ல, பட் அது எல்லாமே கடந்து வந்துடுவீங்க. ஓகே, இங்கே சம்வாட் ஒரு நல்ல மெசேஜ் உங்களை நோக்கி வருது. இங்கே பார்த்தோம் கண்டிப்பாக news is on the way. Maybe அது லவ் ரிலேட்டடாகவும் இருக்கலாம். ஸோ லவ் is also இங்கே rose romance in the air, ரீயூனியனுக்கான பாசிபிலிட்டியும் இருக்குது. Discord among friends or family. சில ஃப்ரெண்ட்ஸோ ஒரு ஃபேமிலியிலேருந்தோ கொஞ்சம் வந்து ஒரு மனக்கசப்பு ஏற்படலாம், இல்லை தனித்து விடப்பட்ட மாதிரி ஒரு ஃபீல் வரலாம். ஓகே, அது வந்து நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மன கஷ்டத்தை தரலாம். அது நீங்கள் டெம்பரரி ஆன விஷயம் தானே அப்படின்ட்டு அதை கடந்து போயிடுங்க. ஓகே, மார்ச் மந்த் உங்களுக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட் மந்த்தாக இருக்கும். So love is there, right? So இந்த வீக்கில் வந்துட்டு உங்களுக்கான ஒரு அந்த லவ் கிடைக்கும். ஓகே, ரீயூனியனுக்கான வாய்ப்பும் இருக்குது. உங்கள் பர்சன் வந்து மனசு மாறி அவங்களோட ஒரு நியூ பிகினிங்கான சான்ஸும் தெரியுது, ரைட்?
Okay, major transformation. இங்கே டெத் கார்டு இருக்குது, வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பழைய விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு எண்டுக்கு வர்றது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் இருக்குது. அது வந்து பெரிய ஒரு லக்கான விஷயமாக கூட இருக்கும். ஓகே, சக்ஸஸை கொண்டுட்டு வர்றது. உங்கள் லவ் ரிலேட்டட் ரிலேஷன்ஷிப்லேயுமே வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொண்டுட்டு வருது. Okay, okay, pile 2, thank you for watching. I will meet in my next video. Take care, bye. Hi pile 3, யாரெல்லாம் நம்பர் 3 நினச்சிங்கன்னா உங்களுக்கான இந்த வாரம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். Queen of Wands, Page of Cups, Lovers, Eight of Pentacles, Hangman. சில விஷயங்களை நீங்கள் பிடிவாதமாக சாதிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதில் சக்ஸஸும் பார்ப்பீங்க. உங்களை அதிகமாக கேர் பண்ணிப்பீங்க. ஓகேவா? ஸோ உங்களோட ஹெல்த்து கேர் பண்ணுங்கள். அண்டு கண்டிப்பாக நீங்கள் கேர் பண்ணணும். அதில் எஃபோர்ட் வந்து நீங்கள் அதிகமாக போடணும் அப்படின்றதும் தெரியுது. அது மாதிரி நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கணும், சக்ஸஸ் ஆகணுன்றதுக்கு அதிகமான ஒரு உழைப்பை வந்து பார்க்க முடியுது. சம்வாட் டெசிஷன் எடுக்க முடியாமல் இது வரைக்கும் டிலே ஆகிட்டே இருந்த விஷயத்தில் வந்து ஒரு எஃபோர்ட்டை போட்டு ஒரு முடிவு எடுப்பீங்க அப்படின்றதும் பார்க்க முடியுது. ஓகே, உங்களுக்கான ஒரு ஆஃபர் வரும். அது ஆஃபராக இருக்கலாம், இல்லைன்னா சம்வாட் ஒரு அப்பாலஜியாக இருக்கலாம், ரைட்? ஸோ அது மூலமாக வந்து உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்க போகுது, ரைட்? ஸோ குழந்தைக்கு இவ்வளோ நாளாக டிலே ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அதில் ஒரு சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்க போகுது. குழந்தை பாக்கியம் வந்து இருக்க போகுது. ஓகே, அதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் உடற்பயிற்சி, ப்ரீத்திங் எக்ஸசைஸ், யோகாசனாஸ், அப்புறம் நல்ல ஃபுட்டு சாப்பிட்றது, உங்களை ஹாப்பியாக வச்சுக்கிறது, அதில் எல்லாமே நீங்கள் எஃபோர்ட் போடும்போது அந்த ஒரு முயற்சி வந்து சக்ஸஸ் ஆகும். ஓகே, பட் எனிஹோ உங்களுக்கான சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்குது. பட் அது வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக ஒரு முயற்சியை தொடர்ந்து போடணும், ரைட்? இதுவரையும் நான் முயற்சி போட்டு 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 வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறேன், ஒன்றும் அசையலை அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். Don't give up. இன்னும் கொஞ்சம் முயற்சி போடுங்க. உங்களுக்கான ஆஃபர் இந்த வீக்கில் வருது, உங்களுக்கான சக்ஸஸும் வந்து வருது அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஓகே, சில பேருக்கு வாய்ப்புகள் இருக்கும், சாய்ஸஸ் இருக்கலாம், அதனால டெசிஷன் எடுக்க கொஞ்சம் முடியாமல் இருக்கலாம். எனிகோ எஃபோர்ட் போட்டு நீங்கள் ஒரு சரியான டெசிஷனை எடுக்கிறதுக்கான தருணம் அமையும். ஓகே, ஸோ பாஸ்ட்டையே யோசித்து அடுத்த ஸ்டெப்பு வந்து எடுக்காமல் நீங்கள் டெசிஷன் எடுக்க முடியாமல் இருக்கிறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் கொஞ்சம் எஃபோர்ட் போடுங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ நடந்த விஷயங்கள்லேருந்து வெளியில் வரணும், அதுக்கான எஃபர்ட்டை போடணும். அப்போது வந்து உங்களுக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் கண்ணுக்கு தெரியும். அண்ட் then உங்களுக்கான ஒரு சக்ஸஸையும் பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கரியர் ரிலேட்டடாக உங்களுக்கு ஒரு நியூ ஜாப் கூட கிடைக்கலாம், நியூ ப்ராஜெக்ட் வரலாம். ஓகே, அண்ட் புதுசாக யாராவது படிக்கணும்னு நினச்சிங்கன்னா படிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இதுவரையும் டிலே ஆகிருக்கலாம், முடிவெடுக்காமல் இருந்திருக்கலாம். பட் இனி வந்து அதை தாண்டி நீங்கள் முடிவெடுத்து அதில் பயணம் பண்ண போகிறீங்க, சக்ஸஸும் ஆக போகிறீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. சில பேருக்கு ட்ராவல்க்கான வாய்ப்பும் இருக்கா. அப்ராடு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சில பேருக்கு உங்களோட எஃபோர்ட்டு மூலமாக அதில் அங்கேருந்து உங்களுக்கு ஆஃபர் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அண்ட் வாவ், ஹாப்பினஸ் எடுத்தோடனே கண்டிப்பாக இந்த வீக் டிசம்பர்லேயே வந்துட்டு உங்களுக்கான ஹாப்பினஸ் இருக்குது. டோர் பாருங்கள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்கள் கதவை தட்டும். நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறீங்க, அது உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது ஆப்பர்ச்சுனிட்டிஸ். கண்டிப்பாக ஃபினான்ஷியல் கெயின் இருக்குது. ஓகே, ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க, அதுக்குரிய பலன் வந்து கிடைக்க போகுது. அதை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டாடுறதுக்கு தயங்க வேண்டாம். பெரிய மாற்றம் இருக்குது. ஓகே, எஸ், ஒரு பெரிய மாற்றம் இருக்குது. என்னடா இது இப்படியே தான் போயிட்டே இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு டிலே ஆகிட்டே இருக்குது, முடிவெடுக்க முடியாமல் போயிட்டே இருக்குது அப்படின்லாம் இல்லை, அதுவும் வந்து மாறப்போகுது. பாருங்கள், wow, period of prosperity and abundance. Money ரிலேட்டடாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போகுது இந்த வாரம். Family matters, pay attention to your health. உங்களுடைய ஹெல்த்தில் நீங்கள் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். ஃபர்ஸ்டே பார்த்தோம், the most difficult part of situation is over, rainbow, right? கஷ்டமான காலம் முடிய போகுது. Chain of events that will affect your life. Yes, இது வந்து ஒரு எண்டுக்கு வருது. ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து உங்களுக்கு ஒரு செயின் மாதிரி உங்கள் வாழ்க்கையை வந்து பாதிச்சுட்டே இருக்குது அப்படின்னா அது வந்து மாறப்போகுது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கான ஒரு சக்ஸஸ் இருக்க போகுது. ஓகே, ஃபேமிலி ரிலேட்டடு ப்ராப்ளம் இருக்கலாம், அது கூட உங்களை வந்து அஃபெக்ட் பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னா அதில் உள்ள அந்த கஷ்டகாலம் வந்து ஒரு எண்டுக்கு வருது, ரைட்?
So family ரிலேட்டடாக ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் அது அந்த ப்ராப்ளமை பெருசுப்படுத்தாதீங்க. சப்போஸ் உங்கள் சைடு ஃபால்ட் இருந்தால் மன்னிப்பு கேட்டுருங்க. ஸோ that அது வந்து சால்வ் ஆகிடும். ஓகேவா? ஸோ சம்வாட்டு சில பேர் வந்து ஃபேமிலி ரிலேட்டடாக ஏதோ ஒரு டெசிஷன் எடுப்பீங்க. அந்த டெசிஷன் மூலமாக ஒரு நல்ல நியூ பிகினிங் வந்து இருக்கும், நல்ல ஒரு மாற்றமும் இருக்கும். Okay, so pile 3, this is what I have for you. Thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye.